ஆதித்தமிழர் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அதன் தலைவர் நாகராஜன் அவர்கள் இன்றைக்கு கடந்த இருபத்தி ஏழாம் தேதி அன்று தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் பரப்புரையின் மீது ஏற்பட்ட அந்த விரும்பத்தகாத சம்பவத்தில் நாற்பத்தி ஓரு உயிர்கள் பலியான சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியும் அதிர்வலையும் ஏற்பட்டிருக்கிறது. அதற்கு ஆதித்தமிழர் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் எங்களது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போது மேலே சிகிச்சை பெற்று வருகின்ற அந்த பாதிக்கப்பட்ட மக்களை எங்கள் கட்சியினரோடு இணைந்து நாங்கள் பார்வையிட சென்றோம். அவர்கள் பல்வேறு விதமான தகவல்களை நம்மிடையே வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். நேற்றை கூட தமிழக முதலமைச்சர் அவர்கள் யாரும் அவதூறு செய்திகளை பரப்ப வேண்டாம் என்று அவர் பொதுவாக சொல்லியிருக்கிறார். அது என்ன அவதூறு, என்ன பரப்பினார்கள் என்று யாருக்கும் புலப்படவில்லை. ஆகவேதான் இந்த சம்பவம் நடந்ததிலிருந்து ஆதித்தமிழர் முன்னேற்ற கழகம் வைக்கின்ற கோரிக்கை, இதை மத்திய புலனாய்வு விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும், அதாவது சிபிஐ விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும். அப்படி உட்படுத்துகிற போதுதான் நிச்சயமாக இதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அது மட்டுமல்லாது இன்னைக்கு தமிழக முதலமைச்சர் அவர்கள் அறிவித்துள்ள இந்த ஒரு நபர் ஆணையம், அந்த ஒரு நபர் ஆணையத்தின் மீது பெருவாரியான நபர்கள் நம்பிக்கை இழந்திருக்கிறார்கள். ஆகவே இதை சிபிஐ விசாரணைக்கு உட்படுத்தி யார் குற்றவாளியாக இருந்தாலும் அவர்கள் தண்டனைக்குள்ளாக்கப்பட வேண்டும் என்பதே ஆதித்தமிழர் முன்னேற்ற கழகத்தினுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.